என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் Edison Talkies இன் பணிவான காலை வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, கரண்ட் நியூஸ், ஹாட் நியூஸ். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா சந்தானம் படம் சூப்பராக போயிட்டுருக்குன்னு நினச்சோம் நம்ம. பட் தேட்டர் சைடில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ சுத்தமாக இல்லை. காரணம் ஓடிடியில் பார்த்துக்கலாங்கிற எண்ணத்தில் அந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் நல்ல படம், சந்தானம் படம் வந்து நல்ல படம். அதோடு மட்டும் இல்லை, படத்தில் பெரியாரை பற்றி தப்பாக பேசுகிற காரணத்துக்காக ரெட் ஜெயிண்ட் வாங்கியிருந்தது எஃப்எம்எஸ் மிச்சம் இதெல்லாம் வேணான்னு சொல்லிங்கிற மாதிரி திரும்ப கொடுத்துருக்காங்க. அதனால் குழப்ப நிலையில் உள்ளார் சந்தானம். பட் நல்ல படம் என்றைக்குமே ரீச் ஆகிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதாவது வடக்குப்பட்டி ராமசாமி நல்ல படம், போக வேண்டிய படம். மக்கள் தேட்டருக்கு வராதனால சில தேட்டர்லாம் சில ஊர்களில் படத்தை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதே போல் நேயர்களே, மண்ணாங்கட்டி, என்னடா மண்ணாங்கட்டின்னு சொல்லின்னு பார்க்குறீங்களா, நயன்தாராவும் இப்போ பொழைக்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க பல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரியல் எஸ்டேட், பொம்பளைகள் யூஸ் பண்ணக்கூடிய பேடு ஃபேக்ட்ரி, அந்த மாதிரி இருந்த ஒரு நயன்தாரா இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணாங்கட்டின்னு ஒரு வெப் சீரிஸ் நடிச்சிட்டு இருக்காங்க. அதோட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் படப்பிடிப்பு கொடைக்கானலில் இருக்கிறது. கொடைக்கானலில் ஷூட்டிங் நடக்கிற மாதிரி சென்னையில் தான் எடுத்துக்கொண்டு இருக்காங்க. பட் நல்லவர் விக்னேஷ் சிவன் தன்னுடைய மனைவிக்கு துணைவியாக ரெண்டு குழந்தைகளையும் கொண்டு வந்துட்டு கூட இருக்கார். அவர் பொழைக்க தெரிஞ்ச பிள்ளைன்னு தான் சொன்னோம். ஏனென்றால் அவரோட நிறுவனத்தில் நடராஜன் லவ் டுடே போன வருஷம் டைரக்ட் பண்ண ரங்கநாதன் ஹீரோவாக நடித்து அவரே டைரக்ஷன், தயாரிப்பு பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன். ஆக மொத்தத்தில் பம்பட் குழுக்கள் மாதிரி ரங்கநாதன் ஹீரோ, அவரே இயக்கம், தயாரிப்பு விக்னேஷ் சிவன் கம்பெனி. நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கதான். அதே மாதிரி இப்போ யோகி பாபு குழப்பத்தில் உச்சத்தில் இருக்கார். கடந்த சில நாட்களாகவே அவரோட நேரங்காலம் என்னன்னு தெரியல. ஒவ்வொரு காலகட்டங்களையும் இந்த மாதிரி காமெடி ஆர்டிஸ்ட் உச்சத்துக்கு வர்றது நீ நிஜம்தான். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா யோகி பாபு இப்போ சதா எல்லா தேதியிலையும் குழப்பிட்டு இப்போ நாலு பேர் சம்பளங்கிறதுனால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணார். காரணம் கேட்டால் நான் கவுண்டமணி கூடயே நடிச்சிட்டேன்டா, இனி யார் என்ன என்ன செய்ய முடியுங்கிறார். பாப்பா இறைவனுக்கு தான் வெளிச்சம். யோகி பாபு சற்று யோசிக்காமல் சரியான நேரத்தில் சரியான படங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இறைவன் நீங்கள் கும்புற முருகன் உங்களை நல்ல இடத்த கூட்டு போவார்னு நினைக்கிறோம். அதே போல் சிவகார்த்திகேயன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தான் எதிர்பார்த்த படங்கள்லாம் பெரிய அளவில் போகிறனால கதை விவாதத்தில் புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உட்கார வச்சிருக்காரு. இதை மாதிரி பல சுவையான செய்தி. அதோடு மட்டுமில்லை, இந்த கதையை வேணான்னு சொன்ன சூப்பர் ஸ்டார் எவ்வளவோ சொல்லி பார்த்தார் ஐஸ்வர்யாட்ட. ஆனால் எடுத்தா எடுத்ததே தான் திருவேன்னு சொன்னாங்க. படம் நல்ல படமாக இருக்கக்கூடிய ஒரு படம், எதிர்பார்ப்பு கம்மியாக இருக்குது. ஆக மொத்தத்தில் தேட்டரில் எதிர்பார்ப்பு இல்லாமல் ஓடுதுன்னு தான் சொல்லணும். பட் நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இறைவன் விட்ட வழின்னு தான் சொல்லணும். Edison Talkies நேயர்களே, இதுபோல் பல சுவையான செய்திகளை சொல்லிக்கொண்டே இருப்போம். தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க. உங்களோட ஆதரவை எங்கள் Edison Talkies கொடுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான், என்றும் அன்புடன் மதுரை செல்வம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.